அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் திருச்செந்தூரில் சற்று முன் நடந்த ஒரு அபூர்வமான விஷயங்களை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது திருச்செந்தூரில் வந்து திடீர் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நூறு அடி தூரத்திற்கு உள்வாங்கிய கடல். அப்பொழுது பக்தர்கள் என்ன மாதிரி செயலெல்லாம் செய்தாங்க என்பதை பற்றியோ திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, மாயம் மந்திரம், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, பண பிரச்சனை, மன அழுத்தம், உறவில் சிக்கல், திருமண பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், ஜனவசியம், மாமியார் மருமகள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் தொல்லை, இது போன்ற எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உலக புகழ்பெற்ற முருகன் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலத்தில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் ஆன்மீக சுற்றுலாவாக இந்த திருத்தலத்திற்கு வந்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. அப்படி வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடிவிட்டு முருகனை தரிசனம் செய்வது வழக்கத்தில் ஒன்றாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில திருச்செந்தூரில் இன்று திடீரென நூறு அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியது. இதனால கடலில் உள்ள பாறைகள் வெளியே தெரிய தொடங்கியது. பொதுவாக கடலில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கடல் உள்வாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பும். ஆனால் தற்போது கள்ளக்கடல் நிகழ்வு காரணமாக கடல் உள்வாங்கியது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மேலும் கடல் நூறு அடி தூரம் உள்வாங்கிய நிலையில ஆபத்து உணராமல் பக்தர்கள் கடல்ல ஆழமான பகுதிக்கு சென்று குளித்து வந்திருக்காங்க. இதை கண்டு அங்க இருக்கக்கூடியவங்க எச்சரிக்கை விடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அவை அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவையாகும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்றாற்போல இந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து மலைகள் மலை மேல் அமைந்திருப்பதாகவும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு முருகப்பெருமான். மேலும் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய வகையிலையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சம் விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி பார்க்கலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்க தலம் தான் இந்த திருச்செந்தூர் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரபத்மனை வென்றதற்கு நினைவாக இந்த ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீடு சிலப்பதிகாரம் திருச்சிற்றலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய தல வரலாறு அப்படிங்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது கடும் தவம் புரிந்த வரம் பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனது கெடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தார்கள். அவர்களது வேண்டுதல்களுக்கேற்றவாறு தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்து இங்கே வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சி அளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டறிந்தார் முருகப்பெருமான். தனது படை தளபதியான வீரவாகு சூரபத்மனை தூதனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பெயர் பெற்றான். வியாழ பகவானின் வேண்டுதலுக்கு ஏற்றவாறு அந்த இடத்துல தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினார். சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரில் செயந்திநாதர் என்று அழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருசெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல ஓம் என்னும் வடிவில் அமைந்திருக்கக்கூடியது திருச்செந்தூர் கோவில். அது மட்டும் இல்லாமல் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை பெற்றிருக்கு. இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கே தொண்ணூறு அடி நீளமும் மற்றும் கிழக்கு நோக்கி மேற்கே அறுபத்தி ஐந்து அகலமும் கொண்டிருக்கு.
கோபுர உச்சியில மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டது. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. மேலும் இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கு அப்படின்னே சொல்லலாம். கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டே மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்கள் இரண்டிலும் முதலாவதாக இருக்கக்கூடியவர் இந்திரனும் இரண்டாவதாக இருக்கக்கூடியவர் சூரபத்மனும் குறிக்குது. நந்தி பெருமான் பஞ்ச லிங்கங்களின் வாகனமாக இருக்கக்கூடியவர், அதனால அவரும் இங்கு அமைய பெற்றிருக்காரு. மேலும் முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியாக எழுந்தருளி அருள்பாலித்து வந்திருக்காரு. இது ஒரு விஷயம் இந்த கோவிலின் சிறப்பில் ஒன்றாக பக்தர்களிடையே பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவருக்கும் காட்சி கொடுக்கிறாரு. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அந்த வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரையை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். அதனால முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றும் நம்மளால் பார்க்க முடியும். சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்து இருக்கக்கூடிய இவருக்கு இடது பின்புறம் சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீப ஆராதனைகள் அங்கு நடைபெறுது. இதே போல சண்முகர் சன்னதியிலுமே சுவாமிக்கு பின்னால ஒரு லிங்கம் அமைஞ்சிருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனையுடைய வெளிச்சத்தில் மட்டுமே இந்த தரிசனத்தை நம்மளால் காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோவிலில் எழுந்தருளிருக்கக்கூடிய பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்கு பிறகே வெண்ணிற ஆடை சாற்றப்படுது. மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடைகள் சாற்றப்படுகிறது. இங்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவில் கோபுரத்தின் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலின் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடகர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடகர் என்பவருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற மற்றொரு திருப்பெயரும் இருக்கு. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. அங்கு செல்ல தனியாக நாம் கட்டணம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்ச லிங்கங்களை நம்மளால் பார்த்து தரிசனமும் செய்ய முடியும். இதை தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கு. திருச்செந்தூர் முருகன் சன்னதியின் மேற் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் தான் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு திசையில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்க காரணத்தால் திறக்கப்படாமலே எப்பொழுதும் அடைக்கப்பட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் பொழுது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுர வாசலானது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் மேலும் திருச்செந்தூரில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் கூடி கொண்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனதில் நினைத்தீங்களோ அந்த விஷயங்களை அவர் கூடிய விரைவில் செஞ்சு காட்டுவார், நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.